ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Mr Micro sculpture MMS3 Rajesh பேசுகிறேன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த சேனல் மாதிரியே ஒரு ஸ்கல்ப்சர் மேக்கிங்கோ இல்லை பென்சில் கார்விங்கோ நேம் கார்விங் இந்த மாதிரி விஷயத்தை ஏன் ஒரு பெண்கள் தொடங்கக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தான். இப்போ மேக்ஸிமம் வந்து எல்லாருமே வேலை இல்லை வேலை இல்லைன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ இந்த மாதிரி விஷயத்துல கூட நிறைய ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நிறைய இருக்கு. இந்த விஷயத்த நம்மளே உருவாக்கலாம். இன்னொன்று, இப்போ நம்ம ஒரு இதை கற்றுக்கிட்டோம் அப்படின்னாக்கா நம்ம ஒரு ஆர்டிஸ்ட் ஆகிடுவோம். ப்ளஸ் நம்ம ஒரு 4 பேருக்கு உருவாக்கலாம். அப்போ அவங்க நமக்கு ஸ்டூடெண்ட்டாக வருவாங்க. அந்த இடத்துல ஒரு டீம் உருவாகும். அது மூலிமா அப்படியே தான் போயிருக்கும். இன்னைக்கு வேலைக்கு போகிற இடம் சேஃப் இல்லை, அங்கங்கே அலைஞ்சு தெரிஞ்சுட்டு இருக்க முடியாது அப்படிங்கிறவங்க நினைக்கிறவங்க ஃபுல் டைமாக ஒரு நாளைக்கு ஒரு 2 hours time spend பண்ணி இந்த மாதிரி பென்சில் வாங்கி நார்மல் பென்சில் இந்த மாதிரி 12B பென்சிலே வந்து இது ஒரு ஜாப் ட்ரைனிங்காக நினச்சிட்டு வந்து ட்ரைனிங் எடுங்க. ஃபஸ்ட்டு கட் பண்ணி பழகுங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு பிடிச்ச டிசைன் இதில் வந்து இதுதான் பண்ணணும் அப்படிங்கிறது இல்லை, உங்களால் ஒரு விஷயத்துக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம்னு ஒன்று இருக்கு இல்லையா, அதை வந்து செஞ்சு பாருங்க. சின்ன சின்ன ஸ்கல்ச்சர்ஸோ இல்லை லெட்டர்ஸோ, தமிழ் எழுத்துக்கள், ஆங்கில எழுத்துக்கள், ஹிந்தி, என்ன உங்களுக்கு என்ன லாங்குவேஜ் தெரியுமோ அந்த மாதிரி எழுத்துக்களை எழுதி பழகுங்க. இன்னொன்று, உங்களுக்கு என்ன கற்பனை உருவங்கள் ஏதாவது ஒரு இமேஜினேஷன்ல உள்ள உருவங்களை வந்து கட் பண்ணி பாருங்க. இது சாதாரண விஷயமே கிடையாது. நீங்கள் ஒரு விஷயத்தை செஞ்சு உருவாக்கி வெளியில் அவுட்புட் பார்க்குற வரைக்கும் ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். இன்னொன்று, இது அவுட்புட் எடுக்கிற வரைக்கும் இது உடையாம வருமா அப்படிங்கிறது சொல்ல முடியாது. எந்த நிமிஷம் வேணாலும் உடையலாம். அது மாதிரி நிறைய ஃபீட்பேக் நான் சந்திச்சிருக்கேன். எந்த செகண்ட்ல வேணாலும் உடையலாம். அது கடைசி வரைக்கும் நம்மகிட்ட அந்த கான்சன்ட்ரேஷனை கொண்டு வர்றது இந்த பென்சில் தான். நம்ம என்னவோ இந்த பென்சிலை தான் சீவி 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 ஷார்ப் ஆகுறோம். ஆனால் இந்த சீவுறது மூலியமா நம்ம மைண்டை வந்து அதுவே ஆட்டோமேட்டிக்காக செஞ்சு செஞ்சு ஷார்ப் ஆயிடுது. நம்மளுடைய கான்சன்ட்ரேஷன் வந்து ஒரு புள்ளியில புரியும். ரொம்ப சின்ன ஒரு அழுத்தம் கொடுத்தாங்கன்னா கூட இந்த கிராஃபைட் வந்து உடஞ்சி போயிடும். உங்களுக்கே நல்லா தெரியும். நம்ம பென்சில்ல ஷார்ப்னர்லேயே கட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா லைட்டாக பெண்ட் பண்ணாலே அந்த டிப்பு வந்து உடஞ்சிரும். இதை வந்து பார்த்தீங்கன்னா பிளேடில் கட் பண்ணி லெட்டை எடுத்து அப்புறம் அந்த பிளேடு மூலியமா வச்சு ஒரு உருவத்தை செதுக்கிறோம் அப்படிங்கிறப்ப அந்த அழுத்தம் கொடுத்துட்டே இருக்கும். அந்த உருவத்துக்கு வந்து அழுத்தம் கொடுத்துட்டே இருக்கும். அதை கட் பண்ண கட் பண்ண அதோட ஸ்ட்ரென்த் குறைஞ்சிக்கிட்டே இருக்கு. நம்ம ஒரு பக்கம் அடுத்த பக்கத்துல அது ஆப்போசிட்ல உடையறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அப்போ வந்து நம்ம இது என்ன இது டென்சிட்டியில இருக்கு, எவ்வளவு ஸ்ட்ரென்த் தாங்கும், நம்ம எவ்வளவு ஃபோர்ஸ் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒவ்வொரு விஷயத்தையுமே கட் பண்ற ஒவ்வொரு விஷயத்தையும் நமக்கு கற்றுக் கொடுத்துட்டே இருக்கு.
அதனால பயப்படாம பண்ணுங்க. ஒரே ஒரு விஷயத்த நீங்க ஒரு உருவத்தை மட்டும் ஒரு பென்சிலை கட் பண்ணி எடுத்துட்டீங்கன்னா உங்களுடைய கற்பனை சக்தி அதுல இருந்து விரிவடைஞ்சிட்டே இருக்கும். அடுத்து என்ன பண்ணலாம், அடுத்து என்ன பண்ணலாம், அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னு உங்களுக்கு தோணிட்டே இருக்கும். உங்களுக்கு தோன்றது அத்தனையுமே பண்ணுங்க. இதுக்கு ரெஸ்ட்ரிக்ஷனே எதுவுமே கிடையாது. உங்களுக்கு கற்பனையில் தோன்ற எல்லாமே பண்ணுங்க. ஆனா ஒண்ணு, எது பண்ணாலுமே மொபைல்ல ரெக்கார்ட் பண்ணி நல்லா குவாலிட்டியா ரெக்கார்ட் பண்ணி வச்சுட்டீங்க அப்படின்னா இதே போல ஒரு யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்றதுக்கு உங்களுக்கு முன்னாடியே ஒரு ட்ரைனிங் முடிச்ச மாதிரி ஆயிடும். அதுக்கப்புறம் நீங்க வந்து ஃபுல் டைமா நீங்க அதுல இருந்து உட்காருங்க, இல்லை பார்ட் டைம் ஜாபா வந்து யூடியூப்ல உட்காருங்க அப்படிங்கிறப்ப நேம் தருவீங்க, இல்லை இது மாதிரி ஸ்கல்ப்சர் இருக்கும். இதுல மட்டும் கிடையாது, நான் சாக்கு, வுட்டு, வேக்ஸு இந்த மாதிரி நிறைய மெட்டீரியல் இருக்கு. எதுல வேணா நீங்க வந்து ஒர்க் பண்ணலாம். உங்களுக்கு எது கன்வீனியன்டா இருக்கு, எது ரொம்ப மைக்ரோவா இருக்கு, என்னால் பார்க்க முடியாது, பண்ண முடியாது அப்படின்னா இதை விட கொஞ்சம் பெரிய விஷயம் எவ்வளவோ இருக்கு. ஆர்ட்டு பொறுத்த வரைக்கும் என்னைக்குமே அது வேல்யூவானது ஆர்ட். இன்னை வரைக்கும் தஞ்சாவூர் கோயில் ஒரு பெரும் புகழும் இருக்கிறதுக்கு காரணம் ராஜராஜ சோழன் காலத்துல கட்டப்பட்டதுக்கு காரணம் அதோட கலை வடிவமைப்பு இது மட்டும்தான். கலைக்கு வந்து அழிவே கிடையாது. அதை உருவாக்குனவங்க வேணா அழிஞ்சிருவாங்க. அந்த கலை ஒவ்வொருத்தவங்க மூலியமும் அடுத்தடுத்து வளர்ந்து கொண்டே போயிட்டே இருக்கும். அதே மாதிரி ஒரு இதை தான் நம்மளும் சொல்றோம். கண்டிப்பா பெண்களா இருந்தா வீட்டில் இருந்துட்டு ரொம்ப ஈஸி ஜாபா பண்ணுங்க. பென்சில் கார்விங், நேம் கார்விங்லாம் வந்து சாலிடா ஒரு பென்சிலுக்கு வந்து 500 to 700 வாங்குறாங்க. இன்னைக்கு ஒரு ஒர்க்குக்கு போனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து எவ்வளோ சேலரி, எவ்வளோ நேரம் ஒர்க் பண்ணணும், இல்லை எவ்வளோ ஒரு லீவ் எடுக்கணும்னா எவ்வளோ பர்மிஷன் வாங்கணும், அது மாதிரி நிறைய ஃபார்மாலிட்டிஸ் இருக்கு. அதெல்லாம் இல்லாமல் நீங்கள் தான் உங்கள் இடத்துக்கு ஓனர், உங்கள் வேலைக்கு ஓனர். நீங்கள் நினைச்சா அந்த வேலையை செய்யலாம். ரெஸ்ட் எடுக்கணும்னா ரெஸ்ட் எடுக்கலாம். இப்போ நைட்டு 2 மணிக்கு எந்திரிச்சு ஒரு விஷயத்தை கிரியேட் பண்ணாலும் கிரியேட் பண்ணலாம். விடிய காலம் 4 மணிக்கு எந்திரிச்சு ஒரு விஷயத்தை உருவாக்கணும்னாலும் உருவாக்கலாம். இது டைமு, இன்கம் எல்லாமே நம்ம ஃபிக்ஸ் பண்ணுறது. நம்ம எதுவுமே நம்மளை ஃபிக்ஸ் பண்ணுறது கிடையாது. நம்ம எல்லாருடைய எதிர்பார்ப்பும் அதுதானே, எவ்வளோ நாளைக்கு தான் இன்னொரு இடத்துல வேலை செய்ய முடியும், கொஞ்ச நாளுக்கு அப்புறம் நமக்கா நம்ம ஓனா ஒரு விஷயத்தை உருவாக்கிக்கணும் அப்படின்னு நினைப்போம். அதே மாதிரி இந்த வழியிலேயே உருவாக்கிக்கலாம். ஒன்றும்